எல்லாருக்கும் வணக்கங்க. கலைவாணன் அவருடைய 23வது நினைவு நாள் 30ஆம் தேதி டிசம்பர் மாதம். இன்றைக்கி நான் அவங்க மனைவி அம்மா அவங்ககிட்ட பேசினேன். அவங்க எப்படிம்மா இறந்தார் என்னன்னு கேட்டுட்ருந்தேன். 41 வயசில் இருதய அடைப்புனால் இறந்துட்டார். அப்போ வந்து அவங்களுக்கு 2 பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனுக்கு வந்து அப்போ 4 வயசு. ஒரு சிங்கிள் மதராக ஒரு பையனையும் பொண்ணையும், அதுவும் 4 வயசு ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பையன் இப்போ டாக்டராக இருக்காங்க. பொண்ணு அவங்க பிஏ முடிச்சுட்டு எம்ஏ முடிச்சுட்டு ஒர்க்கு அந்த இதில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சொசைட்டி நம்மளை ஒரு சிங்கிள் மதரை எந்த அளவுக்கு பார்வையில் பார்க்கும், மன ரீதியாக அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், இதெல்லாம் தாண்டி அந்த வில் பவருங்க. இப்போதைக்கு அந்த வில் பவர்னால் இப்போ இங்கே இந்த இடத்துல இருக்காங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையுமே நம்ம வாழ்கிற அந்த கட்டமைப்பில் சில இழப்புகள் வரும்போது அதிலேருந்து எந்திச்சு வர்றது ஒரு பாடமாக இருக்கணும். அதில் இவங்க ஒரு நல்ல முன்னுதாரணம். அவர் வந்து தெருவில் இருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு நாய்களுக்கு சாப்பாடு போடுவாராம், அவ்வளோ பாசமாக இருப்பாராம். ஸோ என்னோடய வீடியோஸ் பார்த்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க பிள்ளைங்களுக்குலாம் சாப்பாடு போட்டுருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டாங்க. எனக்கு உடனே அவங்க அமௌண்ட் அனுப்பி வச்சாங்க. ரொம்ப இந்த பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். நமக்கு ரோல் மாடல் வெளியெல்லாம் இல்லைங்க, நமக்குள்ளேயே தான் இருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.